அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது வீரபத்திரர் மந்திரம். இந்த மந்திரம் வந்து காலையில் எழுந்திரிச்சோன்னே குளிச்சுட்டு சூடம்பத்தி சாம்பிராணி இதில் போட்டு இந்த மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு தடவை சொல்லணும். இந்த மந்திரம் வந்து காலையில் நூற்றி எட்டு, சாயந்தரம் நூற்றி எட்டு இப்படி சொல்லி வரும்போது எல்லை இல்லாத வீரபத்திரனுடைய சக்தி நமக்கு கிடைச்சி எல்லா வழியிலையும் மேம்படுத்தும். வாழ்க்கை தரம், பண வசதி, பொருள் வசதி, செல்வம், செல்வாக்கு அனைத்திலும் வெற்றி பெறக்கூடியது இந்த வீரபத்திர மந்திரம். இவர் வந்து சிவனால் படைக்கப்பட்டவர். வீரபத்திரர் வந்து சிவனால் படைக்கப்பட்டவர். பார்வதியினுடைய தகப்பன் தச்சனுடைய யாகத்தை அழித்தவர் தான் இந்த வீரபத்திரர். இவர் வந்து ஒரு மகா உன்னத சக்தி. இவருடைய மந்திரத்தை சொன்னாலே நமக்கு பல வழியிலையும் செல்வம் செல்வாக்கு கூடும், புகழ் பதவி எல்லாமே வந்து தானாகவே வந்து அமையும். இதுக்காண்டி வந்து முயற்சி எடுக்காமல் இருக்கக்கூடாது, முயற்சி எடுக்கணும். அதே போல் இந்த மந்திரம் வந்து செய்யும்போது ஒரு ஒரு பதினஞ்சு நாளில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். பதினஞ்சு நாளைக்கு பின்னாடி எந்தெந்த தொழில் அவங்கவுங்க என்னென்ன தொழில் பார்க்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மந்திரம் வந்து வேலை செய்யும். எந்த ஒரு எதிரி பயம், மனபயம், ரோக பயம், இந்த மாதிரி என்னென்ன இருக்கோ, கிரக கோளாறு, இது மாதிரி என்னென்ன இருக்கோ அத்தனையும் வந்து அவருடைய சக்தினால் எல்லாமே இல்லாமல் போகும். அந்தளவுக்கு சிறப்பு வாய்ந்தவர் தான் வீரபத்திரர். இவருடைய மந்திரம் வந்து அவ்வளோ ஒரு அற்புதமானது. இவர் வந்து சிவனால் படைக்கப்பட்டவர்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அது மாதிரி வந்து இவர் அஷ்ட அஷ்டமா சித்தி அடைஞ்சவர். இவர் அஷ்டமா சித்தி அடைஞ்சு இன்றளவுக்கும் சிவன் கோயில்களில் இவரை நீங்கள் பார்க்கலாம். இவருக்குன்னு தனியான வழிபாடுகள்லாம் நடத்துகிறாங்க. அந்தளவுக்கு ஒரு சிறப்பு பெற்றவர். எல்லா வகையிலையும் வந்து எல்லாத்தையும் வந்து காக்கக்கூடியவர் தான் இந்த வீரபத்திரர். இவ்வளோ ஒரு அருமையான மந்திரத்தை எல்லோரும் பயன்படுத்த வேண்டிக்கிறேன். அதே போல் வந்து நான் போட்டிருக்க ஒரு நாற்பத்தி மூணு வீடியோ அதையும் பாருங்கள். அதில் வந்து சொல்லியிருக்கிற மந்திரத்தை எது எது உங்களுக்கு பிடிக்குதோ அந்த மந்திரத்தை சுற்றி எடுத்துக்கோங்க. ரொம்ப நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அவ்வளோ ஒரு அற்புதமான மந்திரத்தை தான் எல்லாமே நான் பழிக்கக்கூடியது எல்லாத்துக்கும் கொடுத்து அவங்க வெற்றி பெற்ற மந்திரத்தை தான் நான் இந்த இதில் பதிவு போடுறேன். அதனால் அதை ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தும்படி கேட்டுக்கிறேன். அதே போல் வந்து இந்த மந்திரத்துக்கு வந்து எந்த ஒரு சாப நிவர்த்தி அது இதுன்னு எதுவும் கிடையாது. இந்த ம எந்திரத்தையே இந்த மந்திரத்தையே நீங்கள் வந்து எந்திரமாக போட்டு அதை தாயத்தா போட்டுக்கிட்டு இந்த மந்திரம் சொன்னீங்கன்னா இன்னும் சிறப்பாக வேலை செய்யும். அந்த அளவுக்கு இந்த வீரபத்திர மந்திரம் ரொம்ப நல்ல மந்திரம். வீரபத்திரிலேயே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி மந்திரம் இருக்குது. அது வந்து எது சமயம் கிடைக்கும் போது ஒவ்வொன்றா நான் வந்து வெளியேறேன். அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதை ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தும்படி கேட்டு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி வந்து நான் போட்டிருக்க வீடியோ பார்க்க பார்த்து பாருங்கள். அதே போல் வந்து நான் என் ஃபோன் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். அதில் வந்து ஃபோன் பண்ணி குறி பார்க்குறவங்க குறி கேட்டுக்கலாம். ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க ஜாதகம் பார்த்துக்கலாம். ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சிங்க அப்படின்னா நானே வந்து அதை வந்து ஃபோன் பண்ணி உங்களுக்கு நான் என்ன பலன்னு சொல்லுவேன். குறி பார்த்து சொல்லணும் அப்படின்னா நீங்கள் ஃபோன் நம்பரை வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டீங்கன்னா உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி நானே வந்து இந்த மாதிரி இதாக இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்றத நான் சொல்லுவேன். அதே மாதிரி இந்த மந்திரத்தை பாருங்கள். இந்த மந்திரத்தை தான் நீங்கள் படிக்கணும். இந்த மந்திரத்தை நீங்கள் படித்து எல்லா வகையிலையும் நல்லா வரணும் அப்படின்றத வேண்டிக்கிறேன். அதே மாதிரி வந்து ஜாதகம் பார்க்குறவங்க, குறி பார்க்குறவங்க இலவசமாக என்னிடம் வந்து ஃபோனில் ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்டுக்கலாம். கேட்டு அதனுடைய நன்மை தீமைகளை அறிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரம் சொல்லுவேன். அந்த பரிகாரம் வந்து நீங்களே செஞ்சுக்கிற மாதிரியும் சொல்லுவேன். இதுக்காண்டி அதுக்கு தனியாக வந்து ஒரு இது வாங்க போகிறதில்ல, இலவசமாகவே நீங்கள் பார்த்துக்கலாம். அந்தளவுக்கு வந்து இதையும் வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன். இதை கேட்டு இதுலேயும் பயனடைங்க. அதே போல் இந்த மந்திரத்தையும் சொல்லுங்கள். சொல்லும்போது அவங்கவுங்க எந்தெந்த தொழிலில் இருக்கீங்களோ அந்த தொழிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஏற்றமான ஒரு வாழ்க்கையை அமைக்கக்கூடியது இந்த சிவன் சிவனுடைய சிவனால் படைக்கப்பட்ட வீரபத்திரர் மந்திரம். இதை வந்து முழுமையாக பயன்படுத்தி வெற்றி பெற வேண்டுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.